வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல நல்லதை கொண்டு வந்து சேர்த்துருன்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுக்குறேன். அந்த வகையில் இந்த பதிவு கடகராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் இந்த பதிவு உங்கள் கண்களில் படுது அப்படின்னாவே முதல்ல நான் பிரபஞ்சத்திற்கு நன்றி தான் சொல்லணும். ஏன்னா என் அதாவது பிரபஞ்சத்தின் ஆற்றலும் இறைவனின் அருளும் கொண்டவர்களுக்கு கரெக்டான சரியான நேரத்தில் என்ன தகவல் அவங்க காதுக்கு வந்து சேரணுமோ, எந்த த எந்த விஷயம் அவங்க கண்ணில் படணுமோ அதை கடவுள் காட்டிடுவார். இந்த பிரபஞ்சமும் அதை உணர்த்தி விடும். அந்த வகையில் இந்த பதிவு பார்ப்பவர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் ஒவ்வொரு விடியலும் உங்களுக்கான விடியல் அப்படின்றத உணர்த்தக்கூடிய ஒரு பதிவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி நம்முடைய பதிவுகள் அனைவரது மனதிலும் இடம்பெற்று நல்ல அதிர்வலைகளை உருவாக்கி அவர்களுக்கான நல்ல எதிர்காலத்திற்கான பாதையை தேர்ந்தெடுத்து கொடுக்கிறதோ அதே போல தான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணியும் இன்னைக்கு அனைவரது வீட்டிலும் தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் நல்ல அதிர்வலைகளை உருவாக்கி இன்னைக்கு நல்ல மாற்றத்தை கொடுத்துட்ருக்கு. தொடர்ந்து வாங்கினவங்க தான் திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்காங்க. இதை தான் நான் ஆரம்பத்திலே நான் சொன்னேன், நீங்கள் ஒரு வாட்டி வாங்கி பாருங்கள், அப்புறம் நீங்களே திரும்ப கேட்பீங்கன்னு. புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven இந்த நம்பருக்கே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். கந்திருஷ்டி கற்பூரமும் இருக்குது, இருபத்தஞ்சு கிராம் டப்பா இருக்குது. அது வேணுன்றவங்களும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி, இப்போ கடகராசி ஐயா, அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். இந்த மூலிகை சாம்பிராணி அந்த ஆஃபரில் இருக்கா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அஞ்சு பாக்கெட்டுக்கான ஆஃபரும் இருக்குது, பத்து பாக்கெட்டுக்கான ஆஃபரும் இருக்குது, தாராளமாக வாங்கிக்கலாம். சரிங்களா? இப்போது கடகராசிக்காரர்களுக்கான இந்த வாரத்திற்கான பதிவுக்கான பலன்கள் என்னன்றதை தெரிஞ்சுக்குவோம். அதாவது ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கான பலன்கள் என்ன அப்படின்றத கிரகங்கள் ரீதியாக என்னென்ன பலன்கள் வந்து சேருன்றதை பார்த்துட்டு தான் இருக்கும். அந்த வகையில் கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய காலம். ஏன்னா குறிப்பாக இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நவராத்திரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய விஜயதசமி, இது போன்ற விசேஷமான நாட்கள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடகராசிக்காரர்களுக்கு ஒரு திருப்பு முனையும் காத்திருக்கு. அது என்னன்றதை இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். சரிங்களா? தொழிலில் அனுகூலம் காணக்கூடிய ஒரு காலம், மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு காலம். குறிப்பாக கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு என்னன்னா, நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், தொழிலுக்கான நபர்கள், வேலைக்கான நபர்கள், கடல் கடந்து போய் சம்பாதிக்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுக்கு போகிற அதிக எண்ணங்கள் தோன்றுவது இந்த ராசிக்காரர்களுக்காக தான் இருக்கும். வெளியூர் போய் நிறைய சம்பாதிக்கணுன்ற எண்ணம் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அது இயற்கையாகவே அந்த எண்ணங்கள் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அப்படிப்பட்ட இவர்களுக்கு தற்போதைய காலகட்டம் கவனிக்க வேண்டிய சில விஷயத்தை என்னன்றதை முதல்ல நான் தெளிவாக சொல்லிடுறேன். என்னன்னா, வேலை செய்கிற இடம், தொழில் பார்க்கக்கூடிய இடம் மற்றும் வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்த முடியாமல் நீங்கள் கொஞ்சம் தவிச்சிட்டு இருப்பீங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள் வேலை செய்கிற இடத்துல முழுமையாக அது நடக்காமல் இருக்கும், பாதியில் நிற்கும். அதாவது கை கெட்டினது வாய் கெட்டல அப்படின்றத தற்போதைய கரண்ட் சுச்சுவேஷனாக கடகராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஆரம்பமெல்லாம் நல்லா தான் இருக்கும், கைக்கு வர மாதிரி இருக்கும், ஆனால் கிடைக்காது.
அது தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். இதனாலேயே ஒரு காலகட்டத்துக்கு மேலே கடகராசிக்காரங்க பார்த்திங்கன்னா நாம் எடுக்கக்கூடிய முயற்சி ஒன்று கூட சக்ஸஸ் ஆக மாட்டேன்றதேன்ற ஒரு மன அழுத்தத்திற்கு சென்று விடுகிறார்கள். கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு வேலை, வருமானம் இதை ஈர்க்கக்கூடிய மனிதனாக தான் நீங்கள் இருக்கணும். சரிங்களா? நீங்களே நெகட்டிவாக நினச்சி நீங்களே நமக்கு எதுவும் வராது, நமக்கு எதுவும் சரிப்படாதுன்னு உட்காந்துட்டிங்கன்னா அப்புறம் இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணும்? நீங்கள் கேட்குறது தானே கொடுக்கும். ஐயா, உங்களுடைய சுயஜாதகம் என்னன்னு உங்கள் வாழ்க்கை சொன்னாலும் நீங்கள் சுயஜாதகப்படி இந்த கிரக நிலைகள் கொடுக்கக்கூடிய பலன்களை நீங்கள் அனுபவிக்கும் போது உங்கள் மனசு எதை சொல்லுதோ அது இந்த பிரபஞ்சம் திரும்ப கொடுக்கும். இதுதான் நம் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய உண்மையான விஷயங்கள். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் தன்னுடைய சுயஜாதகத்தை அதை நம்புவாங்க. சில பேர் ஜாதகத்தையே ஜோதிடத்தையே நம்பாமல் நடைமுறையில் எது சாத்தியமோ அதை நம்புவாங்க. ஆனால் உண்மை சொல்லணும்னா அவரவர்களுடைய சுயஜாதகப்படி கிரகநிலைகள் பலன்களை கொடுக்குது. அந்த மனிதன் அந்த பலன்களை அனுபவிக்கிறான். அப்பொழுது அந்த மனிதன் எப்படிப்பட்ட சிந்தனை, எந்த மாதிரி எண்ணங்களை கொண்டு வாழ்கிறானோ அதை பொறுத்தும் சில நல்லது கெட்டதை இந்த பிரபஞ்சமும் தருகிறது. அப்போ உங்களுடைய சுயஜாதகத்தின் பங்கும் இருக்குது உங்கள் வாழ்க்கையில், பிரபஞ்சத்தினுடைய பங்கும் இருக்குது. சரிங்களா? இரண்டின் இரண்டு இரண்டு இரண்டினுடைய பங்கு தான் உங்கள் வாழ்க்கைக்கான ரிசல்ட் என்ன அப்படின்றது. ஆகவே கடகராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் வழிபாடு பரிகாரம் ரீதியாக பார்த்தா சனிக்கிழமையான பெருமாள் வழிபாடு மற்றும் குலதெய்வ வழிபாடு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். குலதெய்வம் எதுன்னு தெரியலிங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பலகை மாதிரி, சரிங்களா, சின்னதாக ஒரு பலகை மாதிரி வச்சு பாருங்கள். பூஜை அறையில் இப்படி ஒரு சின்னதாக ஒரு பலகை வச்சுருங்க. வச்சு அது மேலே ஒரு குலதெய்வத்துக்குன்னே ஒரு சொம்பு இருக்கும். இங்கே அது பாத்திர கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். குலதெய்வத்துக்கென்றே ஒரு சொம்பு இருக்கும். அதில் சுத்தமாக கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு சுத்தமான தண்ணீர் ஊற்றி அதில் வாசனை மலர்கள் போட்டு உங்கள் குலதெய்வமாக நினச்சி நீங்கள் வழிபடலாம். சரிங்களா? ஃபாரினில் இருக்கிறவங்க, வெளியூரில் இருக்கிறவங்க, அடிக்கடி குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாதவங்க, குலதெய்வம் எதுன்னே தெரியாதவங்க, இவங்க எல்லாமே இந்த வழிமுறை ஃபாலோ பண்ணி நீங்கள் வீட்டிலேயே வழிபடலாம். சரிங்களா? ஏன்னா பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தினுடைய படமோ விக்கிரகங்களோ வீட்டில் வைக்க மாட்டாங்க. ஏன்னா உக்கிரமான தெய்வங்கள் அப்படின்றனால வீட்டில் வைக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ நான் சொன்ன இந்த முறையை நீங்கள் தாராளமாக வச்சு வீட்டில் வழிபடுறது நல்ல ஒரு இறை ஆகர்ஷண சக்தியை வீட்டிற்கு கொடுக்கும். உங்கள் மனதும் தெளிவு பெறும். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் குலதெய்வத்தினுடைய அருள் வந்து ரொம்ப முக்கியம். அது இருந்தாலே அந்த மனிதன் வாழ்க்கையில் பல இடர்பாடுகள்லேருந்து தப்பிச்சுக்கலாம், நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கும் வந்துடலாம். ஆகவே அதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். ஏன் நான் குறிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த வழிமுறை நான் சொன்னேன்னா, ஆரம்பத்தில் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த விஷயந்தாங்க ஐயா. நீங்கள் வெளியூரில் வெளிநாட்டிலாம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது இப்போ. சரிங்களா? அடிக்கடி குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாத சூழ்நிலையில் கூட இருக்கலாம். அதனால தான் உங்களுக்கு இந்த ஒரு வழியை நான் உங்களுக்கு சொன்னேன். சரிங்களா? அதே போல் எதிர்காலத்திற்காக நீங்கள் போடக்கூடிய திட்டங்கள், எடுக்கக்கூடிய முயற்சிகளை எக்காரணத்தை கொண்டும் உங்கள் வாழ்க்கை துணையை தவிர மற்ற யார்கிட்டையும் வெளியில் ஷேர் பண்ணாதீங்க. இது கடகராசிக்காரர்கள் தெரிந்தோ தெரியாமலோ சரிய செய்யக்கூடிய ஒரு தவறாக தவறால இவர்கள் நினைக்கக்கூடிய விஷயம். அதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன்னா, கை கெட்டினது வாய் கெட்டாமல் இருக்குது. இதுக்கு ஒரு வகையில் நீங்களும் காரணம் தான். ஏன்னா நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, யார் யார்கிட்டலாம் நம்ம சொல்லக்கூடாதோ அவங்க காதுக்கெல்லாம் போகிற அளவுக்கு நீங்கள் வெளியில் வந்து சில விஷயத்தை ஷேர் பண்ணிடுறீங்க. அப்போ மனிதனுடைய ஒரு இயல்பான ஒரு விஷயம், இயற்கையாக ஒரு மனிதனுடைய இயல்பு என்னன்னா, ஒரு மனிதன் நல்ல முன்னேற்றத்திற்கான திட்டங்கள் வகுக்கிறான் அப்படின்னாவே அதை தெரிந்து கொள்ளக்கூடிய மனிதர்களில் பெரும்பாலானோர் அது சரியாக வரக்கூடாது, அந்த மனிதன் முன்னேறக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தற்பொழுது நிறைய பேர் இருக்காங்க. அது இப்போதைய காலகட்டம். முன்னைய விட இப்போ இப்போதைய காலகட்டம் மனிதர்களுக்கு எதிரி மனிதனாகவே தான் இருக்கான். புரியுதுங்களா? ஒரு மனிதன் முன்னேறது இன்னொரு மனிதனால் பொ பொறுத்து கொள்ள முடியறதில்லை, ஏற்றுக்க முடியறதில்லை. அங்கே பொறாமை, வஞ்சகம்னு சொல்லி பல விஷயங்கள் உருவாகுது. ஆகவே இங்கே அந்த மாதிரி எண்ணங்களோடு இருக்கிறவங்கள யாரையும் போய் ஒவ்வொருத்தராக நம்மளால திருத்திட்டு இருக்க முடியாது. அப்படி நம்ம திருத்தணும்னு நினச்சா அந்த வாழ்நாளே பத்தாது, திருத்தவும் முடியாது. அப்போ நமக்கான எதிர்காலத்தை தான் நம்ம கையில் பிடிச்சிக்கணும், நமக்கான முன்னேற்றத்திற்கான வழிகளை தான் நம்ம அமைச்சுக்கணும். அப்போ கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளிநபர்களிடமிருந்து வரக்கூடிய சில கருத்துக்களை புறந்தள்ளி விடுங்கள், அதை தள்ளி விட்டுருங்க, அது வேண்டாம். உங்கள் மனசுக்கு உள்ளே அதை கொண்டு வந்து வச்சிங்கன்னா அது மனதளவில் ஒரு குழப்பத்தையும் சஞ்சலத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். அதே போல் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. செரிமானம் தொடர்பாக டைமுக்கு சரியாக சாப்பிடாம இருக்கிறது, ஹெல்த்தியான உணவு, குறிப்பாக கடகராசிக்காரங்களாம் பாருங்கள், பெரும்பாலானோருக்கு இந்த அல்சர் பிரச்சனை இந்த மாதிரிலாம் வர்றதுக்கான வந்திருக்கும் சில பேருக்கெல்லாம். ஏன்னா அந்த டைமுக்கு சாப்பிடாம இருக்கிறது. பெரும்பாலும் பாருங்கள் காலை சாப்பாடே சாப்பிட மாட்டாங்க, காலையிலே சாப்பிட மாட்டாங்க. அந்த மதிய டைமு இந்த டைம் ஆயிரும் அவங்க சாப்பிட்றதுக்கு. காலை சாப்பாட்டையே அவங்க அந்த நேரத்துக்கு தான் சாப்பிடுவாங்க. அதனால் சரியான டைமுக்கு இவர்கள் உணவை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? எந்த ஊருக்கு, வெளியூருக்கு, எங்கே வெளிநாட்டுக்கு எங்கே போனாலும் உணவு முறைகளாகட்டும், ஓய்வு எடுக்கக்கூடிய முறைகளாகட்டும் ஹெல்த்தியாக பார்த்துக்கிட்டால் மட்டும்தான் கடகராசிக்காரர்களுக்கு நல்லது. சரிங்களா? ஏன்னா லைஃப்பில் பாருங்கள், ஒரு போராடி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் கையில் பிடிக்க சூழ்நிலை இருக்கும் அவங்களுக்கு. எதுவுமே எடுத்த உடனே கையில் கிடைக்குமான்னு கேட்டால் கிடையாது. இந்த ராசிக்காரர்களுக்கே உரிதான ஒரு விஷயம் என்னென்னா, போராடி போராடி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் கையில் பிடிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ அப்படி நீங்கள் கஷ்டத்தை தாண்டி கடவுள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு முன்னேற்றமும் உங்களுக்கு நிரந்தர முன்னேற்றமாக இருக்கும். நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சரிங்களா? ஆகையால் கடகராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் சனிக்கிழமை தோறும் நம்ம சொன்ன மாதிரி பெருமாள் வழிபாடு மற்றும் குலதெய்வ வழிபாடு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். புதன்கிழமைகளில் வாரத்தில் புதன்கிழமையில மறக்காமல் ஏழை எளியோர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உங்களால் முடிஞ்ச உணவு தானம், இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஒன்று வாங்கி கொடுங்க. அது ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல அதிர்வலைகளும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வண்டி வாகனங்களில் போகும்போது கவனம் தேவை. இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள் நீங்கள் கையில் எடுக்கும் பொழுது கவனமாக பயன்படுத்திட்டு கீழே வைக்கணும். தண்ணீர் உள்ள இடங்களை கடக்கும் பொழுது ரொம்ப கவனம் தேவை. கடந்த இரண்டு கடந்த ரெண்டு மூணு வருஷமாகவே சனி பகவான் தாக்கத்தில் இந்த கடகராசிக்காரங்க எதிர்பார்த்த அந்த முன்னேற்றம் முழுமையாக கிடைக்காம வந்திருக்கும். எல்லா விஷயமும் தள்ளி தள்ளி இன்னை வரைக்குமே அதனுடைய எஃபெக்ட் இருந்துட்டு தான் இருக்குது. அதுலேருந்து முழுமையாக வெளியே வர்றதுக்கு நம்ம கண்டிப்பாக இப்போ நம்ம சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வார செவ்வாய்க்கிழமையானா முடிஞ்சால் வார செவ்வாய்க்கிழமையானா அதாவது எண்ணிக்கையில் ஒன்று மூணு செவ்வாய்க்கிழமை, இல்லைன்னா அஞ்சு செவ்வாய்க்கிழமை, இல்லைன்னா ஒன்பது செவ்வாய்க்கிழமைன்னு ஏதோ ஒரு எண்ணிக்கையை செலக்ட் பண்ணி அந்த இப்போ மூணு செவ்வாய்க்கிழமைனா இந்த வாரம் செவ்வாய், அடுத்த வாரம் செவ்வாய், அதுக்கு அடுத்த வாரம் செவ்வாய், இந்த செவ்வாய்க்கிழமையில வீட்டு பக்கத்தில் உள்ள முருகன் கோவிலுக்கு போய் நெல்லிக்கனி இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு பத்து ரூபா இல்லை இருபது ரூபாய்க்கு இந்த பெரிய நெல்லிக்கான்னு சொல்லுவாங்க பாருங்கள், மர நெல்லிக்கான்னு பெருசாக இருக்கும் பாருங்கள், அந்த நெல்லிக்காய் பத்து ரூபா நான் இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு முருகன் கோவிலுக்கு போய் முருகன் கோவில் உள்ள பூசாரி கையில் இந்த நெல்லிக்காவை கொடுத்து முருகனுடைய பாதத்தில் வச்சு பூஜை பண்ணி தர சொல்லி கொடுத்துருங்க. அந்த பூசாரி கொண்டு போய் அந்த நெல்லிக்கனிகளை முருகனுடைய பாதத்தில் வைக்கக்கூடிய அந்த ஒரு நிமிடம் கண்களை மூடி மனதார உங்கள் வாழ்க்கையில் அடுத்து என்ன நல்லது நடக்குமோ அந்த நியாயமான கோரிக்கையை மனதார வேண்டிக்கோங்க. திரும்ப அந்த நெல்லிக்கனிகளை பூசாரி கொண்டு வந்து கொடுக்க கொடுத்துருவாங்க பார்த்தீங்களா உங்ககிட்ட. கொடுத்த உடனே அதுலேருந்து முதல் நெல்லிக்கனியை நீங்கள் எடுத்துக்கோங்க. மற்ற நெல்லிக்கனிகளை கோவிலுக்கு வந்த பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுத்துட்டு நீங்கள் எடுத்துட்ட நெல்லிக்காவை வீட்டுக்கு கொண்டு போய் பூஜை அறையில் ஒன் ஹவர் வச்சுட்டு இருந்து அப்புறம் எடுத்து வீட்டில் உள்ள அனைவர்களும் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் எடுத்து பங்கு போட்டு பிரசாதமாக சாப்பிட்ருங்க. சரிங்களா? இது தொடர்ந்து இந்த வழிபாட்டை மேற்கொள்பவர்களுக்கு சில நல்ல மாற்றங்கள் முருகனுடைய அருளால் திரும்பிய பக்கமெல்லாம் முருகன் காட்சியளிப்பார். முருகனின் அருளால் தொட்டதெல்லாம் இனி வெற்றியாக அமையும். நல்ல ஒரு எதிர்காலத்திற்கான வழிகள் அமையும். கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே போல் முடியாதவர்களுக்கும் தானம் அளிங்க. சரிங்களா? பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் உங்களுக்கு இனி நல்லது எங்கே இருந்தாலும் உங்களை தேடி வர வைக்கட்டும். சரிங்களா? நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதனாக நீங்கள் மாறணும். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் இன்னொரு ராசிக்காரர்களை பற்றின தெளிவான விளக்கங்களை நம்ம பார்ப்போம். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, இனியாவும் நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன்.